என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
உத்திரமேரூர் அடுத்த சாலவாக்கம் பகுதியில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் சைக்கிள் மற்றும் ஊக்கத்தொகை வழங்கி சிறப்புரையாற்றினார். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் அடுத்த சலவாக்கம் அரசு மேல்நிலைப்பள்ளி, ரட்டமங்கலம் அரசு மேல்நிலைப்பள்ளி உட்பட பல்வேறு அரசு பள்ளிகளில் உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் மிதிவண்டிகளையும் 10, 12ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளுக்கு ஊக்கத்தொகையினையும் வழங்கி வாழ்த்தி பேசினார். இந்த விழாவில் சாலவாக்கம் ஒன்றிய திமுக செயலாளர் குமார், ஊராட்சி மன்ற தலைவர் சத்யா சக்திவேல், மாவட்ட குழு உறுப்பினர் சிவராமன், ரட்டமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் சுஜாதா ஜெயராம், தோட்டநாவல் ஊராட்சி மன்ற தலைவர் அமுதா தமிழ்வேந்தன், ஒன்றிய குழு உறுப்பினர் கோபி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
கிராமப்புற மாணவர்களுக்கு தான் முன்னாள் முதலமைச்சராக இருந்த முத்தமிழறிஞர் கலைஞர் 15% இடஒதுக்கீடு தொழிற்கல்வியில அவங்களுக்கு இடம் கிடைக்கணும்னு பண்ணாங்க. அது அப்புறம் எப்படி எப்படியோ போய் சரி பண்ணி அது போயிடுச்சு. எல்லாம் நடக்குது. கல்வியில் சிறந்த தமிழ்நாடு நடந்தது. நான் முதல்வன் திட்டம்லாம் இது.
பள்ளிக்கல்வி மற்றும் மாணவர்களுக்கான நலத்திட்டங்களை, எண்ணற்ற நலத்திட்டங்கள். அதில்
600 கை தூக்குறாள் யாரு இல்ல? இதுதான் வெரி குட். அந்த கான்பிடன்ஸ், தன்னம்பிக்கை. வாங்கிட்டாங்களா?
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.